இருக்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை தமிழர்கள் அந்த ஈழத்தமிழர் படுகொலை நினைத்தால்தானே இவன் மறப்பதற்கு. முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே இறுதிக்கட்ட போர் நடந்து கொண்டிருந்த போது அன்றைய ஆண்டு கொண்டிருந்த முதல்வர் தமிழகத்தின் ராஜபக்சே மானாட மயிலாட நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருந்தார். தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான தமிழர்கள் அந்த சன் டிவியில் ஒரு சீரியல் வரும், தேவயானி நடிச்சது அபின்னு நினைக்கிறேன். அந்த சீரியலை பார்த்து கொண்ட கேடுகட்ட தமிழ் சமூகம்தான் இன்னமும் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே திறப்பு விழாவில் நட்டகல் பேசுமா என்பார்கள். நட்டகல் பேசும். நடராசனார் நட்டு வைத்த கல் பல நூற்றாண்டுகள் கடந்து பேசும் என்று.